ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன பண்ண போகிறோன்னா காலிஃப்ளவர் பொரியல் பண்ண போகிறோம். எப்படி பண்ணுறதுன்னு வாங்க பார்க்கலாம். காலிஃப்ளவரை சேர்த்துக்கலாங்க. மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாங்க. தேவையான அளவு கல் உப்பு சேர்த்துக்கலாங்க. தண்ணி சேர்த்துக்கலாங்க. வேக வச்சு எடுத்துக்கலாங்க. காலிஃப்ளவர் நல்லா வெந்துருச்சுங்க. இப்போ வடிகட்டி எடுத்துக்கலாம். எண்ணெய் சேர்த்துக்கலாங்க. கடுகு உளுந்தப்பருப்பு சேர்த்துக்கலாங்க. வெங்காயம் சேர்த்துக்கலாங்க. பச்சை மிளகாய் கருவேப்பிலை சேர்த்துக்கலாங்க. தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாங்க. வேக வச்ச காலிஃப்ளவரை சேர்த்துக்கலாங்க. மிளகுத்தூள் சேர்த்துக்கலாங்க. தேங்காய் துருவல் சேர்த்துக்கலாங்க. மல்லித்தழை சேர்த்துக்கலாங்க. காலிஃப்ளவர் பொரியல் ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ ஆஃப் பண்ணிடலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க.